சிவனை கேலி செய்த அரசனுக்கு என்ன நடந்தது என்று தெரியுமா? ஒரு அகங்காரமுள்ள அரசன் ஒரு நாள் சிவன் கோவிலுக்குள் நுழைந்தான். உண்மையான கடவுள் என்றால் இந்த கல்லால் செய்யப்பட்ட சிலைக்கு என்ன சக்தி இருக்க முடியும் என்று கேலி செய்தான். கோபத்தால் தன் வாளால் சிவலிங்கத்தை குத்தினான். அடுத்த வினாடி அந்த லிங்கத்தின் கண்களில் இருந்து ரத்தம் வடியத் தொடங்கியது. கோவில் முழுவதும் பூமி அதிர்ந்தது. திடீரென காற்றில் ஒரு பயங்கரமான கூச்சல் கேட்டது. இப்போது புரிகிறதா என் உண்மையான வடிவம் என்று கேட்டுக்கொண்டே சிவன் நடராஜராக தோன்றினார். அவரது தாண்டவ நடனத்தின் சக்தியால் அரண்மனையின் தூண்கள் உடைந்தன. பயந்து போன அரசன் சிவனின் காலில் விழுந்து கும்பிட்டான். அன்று முதல் அவன் ஒரு பக்தனாகவே மாறினான். இந்த நிகழ்வு நமக்கு ஒரு பாடம் கூறுகிறது. கடவுளின் சக்தியை எப்போதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. நீங்கள் உண்மையான சிவன் பக்தன் என்றால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்கள். உங்களுக்கு பிடித்தமான கடவுள் யார் என்று கமெண்டில் கூறுங்கள். ஓம் நமச்சிவாய.